இனி தெய்வம்னா தெய்வம் தெய்வமே இல்லை. எத்தனை பிரார்த்தனை, ஒரு ஒரு நாளும் எத்தனை வாட்டி நாங்க ஆண்டவனை கும்பிட்டோம். அவனுக்கு கண் இல்லை. எவ்வளவு பெரிய பாவங்களை செஞ்சுட்டு கம்பீரமா நடந்து போறாங்க. அவங்களுக்கெல்லாம் கொடுக்குறானே அந்த கடவுளே, நடக்கிற தெம்ப கொடுக்குறானே அந்த தெய்வத்துக்கு இப்படி பண்ணிட்டானே. நசக்கார தெய்வமே, நீ கூட நன்றி இல்லையா? ஏன் சப்பாவில இருந்து
யாரெல்லாம் கெட்டவங்கன்னு பரப்புனீங்களோ அவங்க எல்லாரும் வாயாலையும் இன்னைக்கு நல்லவர், வல்லவர், ஒரு சகாப்தம், ஒரு கேப்டன்ற பெயருக்கு எடுத்துக்காட்டுன்னு சொல்ல வச்சுட்டு தானே போயிருக்கேன். வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். இன்னைக்கு வந்து பேசுறதுக்கு வார்த்தை இல்லை, இருந்தாலும் ஒரு சில காயங்களை வந்து உங்களோட பகிர்ந்துக்கலாம் அப்படின்றதுக்காகத்தான். ஒரு சிங்கம் ஒரு சிங்கம் போல கர்ச்சித்து அவருடைய நடையும் அவருடைய ஒவ்வொரு செயலுமே வந்து ஒரு தெய்வம் இந்த பூலோகத்துல இருந்து மக்களுக்கு என்னெல்லாம் பண்ணுமோ அதையெல்லாம் ஒரு தனி மனிதரா பண்ணிட்டு இருந்த ஒரு சகாப்தம் இன்னைக்கு வந்து இந்த ஒரு அற்பமான ஒரு மோசமான ஒரு கலியுகத்தை விட்டு ஒரு புனிதமான ஒரு தேவலோகத்துக்கு போய் சரணாகதி அடைஞ்சிருக்கு. அதாவது இந்த நேரத்திலையும் வந்து நான் பதிவு போடுறேன் அப்படின்னா காலையில நினைச்சேன் நானு, செய்தி காதுக்கு வந்ததுமே பதிவு எதுவும் போட முடியாது, நம்மளால பேச முடியாது. ஆஹ் இருந்தாலும் வந்து அவரை பற்றி அந்த நினைவுகளை வந்து கூறுற விதமா நான் சில வார்த்தைகள் வந்து கம்யூனிட்டி போஸ்ட்ல வந்து போட்டுட்டு அதோட நிப்பாட்டிக்கலாம், வேண்டாம் என்னால பேச முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தேன். இருந்தாலுமே வந்து இன்னைக்கு சமூக ஊடகங்களை நான் திறந்து பார்க்கும் போதே எல்லா சேனல்கள்லையுமே வந்து அவருக்கு புதுமையான ஒரு பேர்கள், அது என்னன்னா ஒரு அற்புதமான மனிதர், தங்கமான மனிதர், சகாப்தம், ஒரு என்னெல்லாம் அவரை ஒரு பெயர்கள், புனிதமான பெயர்கள் வைக்க முடியுமோ அத்தனை பெயர்களையுமே வைத்து அழைத்த ஊடகங்களை நான் பார்த்தேன். அதை பார்க்கும்போது எனக்கு மனசு வந்து கேட்கல. அவங்களை பார்த்து சில கேள்விகள் கேட்கணும். அதோடு சேர்ந்து ஒரு சூழ்ச்சியால ஒரு நல்ல மனிதர் வீழ்த்தப்பட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். அவருக்கு இன்னும் எவ்வளவோ ஆயுள் காலம் இருந்திருந்தாலும் சூழ்ச்சிகள் அப்படிங்கிறது அவர் எடுத்த அந்த ஒரு முறை தவறோ அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு நொடி நான் சிந்திக்கிறேன். ஏன்னா அவரு இயல்பாவே இன்ன வரைக்கும் இந்த அரசியல் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பேரிடருக்குள்ள அவர் போகல அப்படின்னா இன்றும் நமக்கு ஒரு தங்கமான மனிதரை நம்ம பார்த்துட்டே இருந்திருக்கலாம், அவரோட அழகா பயணப்பட்டுட்டு இருந்திருக்கலாம், அவரை வந்து கண் குளிர நம்ம பார்த்துட்டாவது இருந்திருக்கலாம், அவரோட ப பாதையின் வழியே போயிட்டாவது இருந்திருக்கலாம். ஆனால் அது எல்லாத்தையும் தாண்டி அவரை எடுத்த அந்த விஷயம் தவறோ அப்படின்னு நமக்கு தோணினாலும், ஆனா அவர் நினைச்சது என்ன தெரியுமா? மக்களுக்கு நாம் செய்யக்கூடிய நன்மை இந்த வழியை தேர்ந்தெடுத்தா இன்னும் அதிகமாக போய் சேருமோ, அது ஒண்ணு. ரெண்டாவது, இந்த மக்களுக்கு போய் சேரக்கூடிய நலன்கள் சில முதலைகளின் வாயில் போகும்போது அவர்னால அதை தாங்க முடியல. அப்போ நம்ம இந்த வழியை தேர்ந்தெடுத்து மக்களுக்கு நிறைய நன்மைகள் செய்யணும், இந்த அக்கிரமங்கள்லாம் மக்களுக்கு போய் சேராம பல நலன்களை வந்து நம்ம உண்மையா செய்யணும் அப்படின்னு சொல்லி அவர் மனசுல இருந்த ஒரு மிகப்பெரிய ஆசை, கோட்டை அவ்வளவு தூரம் கட்டி வச்சிருந்தாரு. மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லி அவருடைய முயற்சியில அவர் வீழ்த்தப்பட்டார், சூழ்ச்சியில சிக்கிக்கிட்டாரு அப்படிதான் சொல்லணும். மிகப்பெரிய சூழ்ச்சி அவருக்கு செய்யப்பட்டிருக்கு. ஒரு மிகப்பெரிய வஞ்சகத்துல வந்து அவரு போய் விழுந்துட்டாரு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அவருடைய எண்ணங்கள் நிறைவேறாத வரைக்குமே அவருடைய ஆத்மா சாந்தி அடையுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா நிஜமா கிடையவே கிடையாது. ஏன்னா மனதுக்குள்ள அவர் கட்டியிருந்த அந்த கோட்டை மிகப்பெரியது. அவருடைய ஒவ்வொரு வார்த்தையிலுமே வரும். மக்களுக்காக இந்த சமூகம், இந்த ஒரு அரசியல் அமைப்புகள் வந்து செய்த துரோகங்களையும் கெட்டதுகளையும் அவர் சொல்லும் போது எனக்கு எதுவுமே வேண்டாம், நான் வந்து எனக்கு ஒரு அதிகாரம் இருந்தால் மக்களுக்கு என்னுடைய அதிகாரத்தால பல நன்மைகள் போய் சேரணும் அப்படிங்கறத மிக தெளிவாக சொல்லிட்டே இருந்தாரு. அது அவருக்கு நடக்கல அப்படின்னு சொல்லும் போதே அவருடைய ஆத்மா சாந்தி அடையுதா அப்படின்னா ரெண்டு மூணு வகையில அவருடைய ஆத்மா ரொம்ப வேதனைப்பட்டு தான் இருந்திருக்கும். ஏன்னா இந்த சமூக ஊடகங்கள், அதை பத்தி சொன்னேன் இல்லையா, இந்த ஊடகங்கள் அவரை பற்றி கூறிய அவதூறு, அறிவு இல்லையா? ஒருத்தரை பத்தி நம்ம சொல்லும் போது தப்போ சரியோ முதல்ல ஒருத்தருடைய பர்சனல்ல தலையிடுறது அப்படிங்கறது மிகப்பெரிய தவறு. சரி, அவர் ஒரு நடிகர் அப்படிங்கிறதுனால ஈஸியா எடுத்துட்டேங்க. எத்தனை பழி போடலாம்? அன்னைக்கு அந்த பழி போட்டு சம்பாதிச்ச அத்தனை பேருமே இன்னைக்கு அவரை மகானாக்கி அவரை வள்ளலாக்கி இன்னைக்கு நீங்க சம்பாரிச்சிட்டு இருக்கீங்க. இந்த பாவத்தெல்லாம் எங்க போய் தொலைக்க போறீங்க? எதுவுமே செய்யாம அத்தனையும் நன்மை செய்த ஒரு மிகப்பெரிய வள்ளல், மிகப்பெரிய மனிதருக்கு இந்த நிலைமை அப்படின்னு சொன்னால் உங்களுக்கெல்லாம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத என்னுடைய வாயால சொல்லவே முடியாது. அவ்வளவு பாவங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். ஒரு துளி கூட இல்லாம திரும்ப வந்து கண்டிப்பா சேரும், ஏதோ ஒரு ரூபத்துல வந்து சேரும்.
அவ்வளவு அவதூறுகள். இன்னைக்கு அந்த ஊடகங்கள் எல்லாமே அப்படியே ரிட்டர்ன் திருப்பி அவர் இறந்த உடனேயே அப்படியே பேரும் புகழுமா அவரை பத்தி பேசி, ஏன் தெரியுமா? வருமானத்திற்காக மட்டும்தான். அந்த வருமானம் மட்டும் இன்னைக்கு அதுல இல்ல அப்படின்னா நீங்க போட மாட்டீங்க. வருமானம் இருக்கு, அதனால நீங்க அதை போடுறீங்க. இல்லைன்னா இப்பவும் குடித்து குடித்து இறந்த மனிதர்னு தான் நீங்க தலைப்பு போட்டிருப்பீங்க இல்லையா? அதானே போட்டிருப்பீங்க. ஆனால் இன்னைக்கு நல்ல மனிதர்னு போடுறீங்க அப்படின்னா இதுல யாரு உங்க மனசாட்சிக்கு உங்கள் நீங்க பண்ணது அவதூறு அப்படிங்கிறத நிரூபிக்கிற தன்மைக்கு தான் அவர் இவ்வளவு நாளும் உடல் அளவுல பாதிக்கப்பட்டு மக்களுக்கு உண்மையை உணர்த்துறதுக்காகத்தான் இவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சு இவ்வளவு நாள் வாழ்ந்திருக்காருன்னு நான் நினைக்கிறேன். இல்லைன்னா அவருடைய நண்பர் இறந்த போதே பகுதி உயிர் போயிட்டது அவருக்கு. இரண்டாவதாக அரசியலின் சூழ்ச்சிகள், அதனால அவருக்கு முக்காவாசி போயிருந்தது. இந்த சமூக ஊடகங்கள் பரப்பிய அந்த பரவுதல் இருக்கு பாருங்க, அதுல முழுசாவே அவரை போக்கடிச்சிங்க. ஆனாலும் ஒரு நடைபிணமாக கூட இருந்து இன்னைக்கு நான் அப்படி இல்ல, எனக்கு இந்த மாதிரி எல்லாம் உடல்ல நோய்கள் இருந்ததுனால என்னுடைய செயல்பாடு அப்படி இருந்திருக்கு அப்படிங்கிறத அவர் நிரூபிச்சுட்டு இறைவன் பாதத்துல போய் சமர்ப்பணம் ஆயிருக்கார். நிஜமா சொல்றேன், அவருடைய எண்ணங்களும் அவரோட அவருடைய பேராசைகளும் மனசுக்குள்ள மக்களுக்காக பொதுவாகத்தான் இருந்திருக்கே தவிர சுயமாக நாம் வாழணும், நம்ம பிள்ளைங்க வாழ்ந்துடணும்னு அவருக்கு இருந்ததே கிடையாது. அந்த வகையில அவருடைய ஆன்மா சாந்தி அடையாது. அவர் கண்டிப்பாக மறுபிறப்பு தன்னுடைய புத்திரர்கள், அதாவது தன்னுடைய மகன்களினுடைய வயிற்றிலேயாவது திரும்ப பிறந்து அவருடைய ஆசைகளும் அவருடைய கற்பனைகளையும் கண்டிப்பாக அவர் நிறைவேற்றுவாரு, அவர் நிறைவேற்றணும் அப்படிங்கறத தான் நான் இந்த நேரத்துல கூட நான் மனதார வேண்டிக்கிறேன். ஆஹ் தெய்வத்தை பத்தியே வந்து சில நேரங்கள்ல நமக்கு மனதுல எல்லா நேரங்களையுமே தெய்வ நம்பிக்கை அப்படிங்கிறது இருந்துட்டாலும் இந்த மாதிரியான சூழ்நிலைகள்ல நம்மளை மீறி தெய்வத்தின் மீது கோபம் வரத்தான் செய்யுது. ஏன்னா இந்த அம்மா இப்போ நம்ம பார்த்த அம்மா சொன்னது போல நூத்துக்கு நூறு உண்மையான பேச்சு. அவங்க கெட்டது பண்றவன் எல்லாம் தலை நிமிர்ந்து நடக்கிறானே, நல்லது செய்யற நீங்க இப்படி சரிஞ்சிட்டீங்களே அப்படின்னு அவங்க பேசும்போது அதில் உண்மை இருக்கத்தானே செய்யுது சாமானியமாக யோசிக்கும் போது. ஆனால் இறைவனுடைய விஷயங்கள் எல்லாம் சூட்சமம் நிறைந்தது. அவருடைய கர்மா கழிக்கப்பட்டு நம்ம ஏற்கனவே சொன்னது போல நம்ம ராமகிருஷ்ண பரமஹம்சர் போல வாயில் வந்து கடைசி நேரத்துல புற்று வந்து வாயில் வந்து புண்ணுகள் வந்து அவர் இறந்து போனாரு. அதே போல விவேகானந்தரும் வந்து சிறு வயதுல இறந்தாரு. அதை பத்தின விஷயங்கள்லாம் நான் ஏற்கனவே பேசியிருக்கேன். அது போல இறைவனின் விஷயங்கள்லாம் ரொம்ப சூட்சமமானது. ஆஹ் யாருக்கு என்ன மாதிரியான அந்த கர்மாக்களை அவங்களுக்கு குறைச்சு தன்னோட அழைச்சுக்கணும் அப்படிங்கிறது இறைவன் ரொம்ப கவனமா பாப்பாரு. எம்ஜிஆரை போல இப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு அற்புதமான மனிதர்களை இந்த கலியுகத்துல இந்த அக்கிரமக்காரர்கள் மத்தியில, இந்த ஒரு மிக மோசமான மனிதர்களுக்கு மத்தியில அவங்களுக்கு போதும் அவங்களுடைய செயல், இனிமேல் நம்ம பக்கத்துல வரட்டும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய கொஞ்ச நெஞ்ச கர்மாவையும் அதை அழிச்சிட்டு அப்படியே அழகா தன்னுடைய பாதத்துக்கு அழைச்சுப்பாங்கன்னு நம்ம ராமகிருஷ்ணர் பரமஹம்சர் சொன்னது போல இன்றைக்கு நான் அதைத்தான் நான் யோசிக்கிறேன். அவர் வந்து அவருடைய கர்மாக்களை கழித்து இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய புனிதனாக ஒரு சின்ன ஒரு பேச்சு கூட அவர் மீது தவறு இல்லை அப்படிங்கிறத இன்றைக்கு நிரூபிச்சுட்டு அவர் மறைஞ்சு போயிருக்கார். அவருடைய தவறு எதுவுமே இல்லை. அவர் வந்து ஒரு புனிதர், அவர் ஒரு பெரிய சகாப்தம், அவர் கேப்டன் அப்படின்னு சொன்னாலே அது அவருக்கு மட்டும்தான் பொருந்தும், வேற யாருக்குமே பொருந்தாது. தன்னை நிரூபிச்சு காமிச்சிட்டு அவருடைய அத்தனை செயலையுமே இன்னைக்கு மக்கள் அவ்வளவு பேரும் கண்ணீர் அப்படியே தன் வீட்டுல ஒருத்தர் இறந்தா கூட கொதிக்காத அளவுக்கு மனம் கொதித்து கண்ணீர் சிந்தக்கூடிய அந்த புனிதர் இன்னைக்கு மறைஞ்சிருக்காரு அப்படின்னு, மறைந்தார்னு கூட சொல்லக்கூடாது, மறைந்தும் வாழ போயிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பா அவருக்கு மறுபிறப்பு இருக்கணும். அவருடைய குழந்தைகளினுடைய வயிற்றில பிறந்து மறுபடியும் அவருடைய எண்ணங்களும் அவருடைய பெரிய ஆசை என்ன தெரியுமா? அவர் வாயால சொன்ன ஒரு பெரிய ஆசை என்ன தெரியுமா? மக்களுக்கு நான் நல்லது செய்யணும், மக்கள் ஏமாற்றப்படுறாங்க, மக்கள் வந்து வஞ்சகத்துக்கு ஆளாகுறாங்க, அதெல்லாம் இல்லாமல் மக்களுக்கு நிறைய நம்மளால செய்ய முடியும். அதை செய்யாம அவருடைய ஆன்மா போயிருக்கு இன்னைக்கு. அதை செய்வதற்காகவாவது மறுபிறப்பு எடுத்து கண்டிப்பாக வருவாரு, வரணும். இந்த நேரத்துல இதுதான் ஒரு மிகப்பெரிய கோரிக்கையா என்னுடைய மனதுல ஆழ் மனதுல தோணிட்டே இருக்கிறது. அதுதான். கண்டிப்பா அவருக்கு இறப்புங்கிறது முற்று பெறவே கூடாது. மறுபிறப்பு கண்டிப்பாக இருக்கு, இருக்கணும். ரொம்ப ரொம்ப ஒரு மனவேதனை இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழுத்தமா இருந்தது மனசுக்குள்ள. ஏன்னா எந்த ஒரு எத்தனை ஊடகங்கள்ல பார்த்திருக்கேனோ அத்தனை ஊடகங்கள்லயும் இன்னைக்கு நல்ல பேரோட அவர் மறைஞ்சது. இந்த உடல்நிலை சரியில்லாத அந்த துன்ப காலங்கள் வரப்போய் தானே புரிஞ்சது உங்களுக்கு. அப்ப அவர் நிரூபிக்கிறதுக்காகத்தானே இவ்வளவு நாள் ஒரு அரை உயிரோட அப்படியே போராடிட்டு இருந்தார். அவருக்கு உடம்புக்கு முடியல, அதனாலதான் அவர் பேச்சு அப்படி இருந்திருக்கு, அதனாலதான் அவருடைய செயல் அப்படி இருந்திருக்குன்னு அவர் நிரூபிச்சுட்டு தானே போயிருக்கார். யாரெல்லாம் கெட்டவங்கன்னு பரப்புனீங்களோ அவங்க எல்லாரும் வாயாலையும் இன்னைக்கு நல்லவர், வல்லவர், ஒரு சகாப்தம், ஒரு கேப்டன்ற பெயருக்கு எடுத்துக்காட்டுன்னு சொல்ல வச்சுட்டு தானே போயிருக்கார் இல்லையா? அப்போ கடவுள் ஏதோ ஒரு சூட்சுமத்தின் வழியே தானே அவருடைய ஆன்மா கஷ்டப்பட்டாலும் இன்னைக்கு அவரை நிரூபிச்சுட்டு அவர் போய் சேர்ந்திருக்கார். யாரையுமே யாரையுமே அவதூறு மட்டும் பரப்பாதீங்க. உண்மையா நேரடியா பாக்குறீங்களா நீங்க என்ன வேணா பேசிட்டு போங்க. இல்லாத பட்சத்துல அல்லாத பட்சத்துல ஒரு ஆன்மாவை வதைப்பது அப்படிங்கிறது அது பழிபாவத்தை எங்கேயும் போய் தொலைக்க முடியாது, அவ்வளவுதான் சொல்ல முடியும். இந்த ஒரு பதிவு உங்களோட பகிர்ந்துகிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி. அவருடைய ஆன்மா புனிதம் பெறணும், எல்லாரும் அவருடைய ஆன்மா நல்லா இருக்கணும். மறைந்தும் நம்ம எல்லாருக்கும் அவருடைய கருணையும் அவருடைய தானத்தின் தர்மத்தினுடைய சிறப்பும் மக்கள் எல்லாரும் பயன்படுத்தி அவருடைய வழியில செல்லணும். அவருடைய குடும்பத்தார்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஆறுதல் சொல்லவே முடியாது யாராலையுமே. ஏன்னா நம்ம தள்ளி நின்று பார்த்த நமக்கே வந்து இவ்வளவு கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லும்போது கூடவே இருந்து அவருடைய ஒவ்வொரு செயலையும் அவருடைய ஒவ்வொரு அது அப்படி எப்படி சொல்றது, ஒரு சிங்கம் போல அவருடைய கர்ஜனை, அவருடைய குரல் ஒவ்வொன்றாக இழந்துட்டு வந்தார். சூழ்ச்சியினால ஒவ்வொன்றாக இழந்துட்டு வந்தாரு. அதெல்லாம் அருகில் இருந்து பார்த்து மனம் நொந்து வேதனைப்பட்ட அந்த குழந்தைகள் ஒரு குழந்தையை போல் அவங்க வாயால சொல்றாங்க, என்னுடைய முதல் குழந்தை தான் என்னுடைய கணவர், நான் அப்படிதான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லி. அப்படிப்பட்ட அந்த தாய் உள்ளத்திற்கெல்லாம் ஆறுதல் சொல்வதுங்கிறது யாராலையும் முடியாது. கண்டிப்பாக அவங்க மீண்டு வரணும். அதையும் அதே அவருடைய ஆன்மாவே வந்து பார்த்துக்கும். கண்டிப்பா அவங்களுடைய குடும்பத்தை ஆறுதல் படுத்தி ஆஹ் இந்த உலகத்துக்கு அவர் என்னெல்லாம் செய்யணும்னு ஆசைப்பட்டாரோ, இந்த மக்களுக்கு எதெல்லாம் செய்ய ஆசைப்பட்டாரோ அது எல்லாமே. ஆனா ஒரு விஷயம் உண்மை, இன்றைக்கு நிலைக்கு நீங்க பார்க்கும்போதே தெரியும், ஒரு மாயையான ஜெயித்தல் அப்படிங்கிறதுக்குள்ள அவர் போகலைன்னாலும் மக்களுடைய அத்தனை பேர் உள்ளத்திலும் அவர் ஜெயிச்சிருக்கார் ஜெயிச்சிருக்கார். அது ஒரு மிகப்பெரிய இன்னைக்கு எல்லாருக்கும் நிரூபிச்சுட்டு போயிருக்கார். அவங்களுடைய குடும்பம் மீண்டு வரணும். அவருடைய ஆசையை அவங்களுடைய குடும்பம் மக்களுக்கும் நம்பி வர்ற எல்லாருக்கும் கேப்டனுடைய தீவிரமான ரசிகர்கள் கூட்டம் நிறைய இருக்காங்க இன்னைக்கு கண்ணீரோடு. அவங்களுக்கு எல்லாம் ஆறுதல் சொல்வதுங்கிறது யாராலும் முடியாது. எல்லாருமே அவருடைய ஆன்மா சமர்ப்பணம் ஆகணும்னு மனதார வேண்டிக்கிட்டு அவருடைய வழியை பின்பற்றி அவர் எடுத்த அந்த தான தர்மங்களின் வழியை எல்லாரும் செல்லணும் அப்படின்னு இந்த நேரத்தை உங்க முன்னாடி இந்த பதிவை பேசிட்டு விடைபெற்றுக்கிறேன். நன்றி.